வீட்டுக்கு போயிட்டாதோ டே சூரிய போனா.
சூப்பர்.
இடம் சூப்பராக இருக்குதுயா, சூப்பராக இருக்குது. ம்,
அதுக்காக நிறைய கடையில் விற்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து ஒரிஜினலாக இருக்கிறது. ஓ, பாட்டலே ஃபில் பண்ணுதா?
தலமலை வந்தோம். ஸோ அங்கே பார்த்தோம்னா சின்ன சின்ன கடைகள் இருக்கும். சாப்பாடு அந்த மாதிரி மட்டும்தான் கிடைக்கும். சாம்பார், ரசம், பருப்பு அந்த மாதிரி தான். புரோட்டா அந்த மாதிரி எல்லாம்.
நீங்கள் வீட்டு சாப்பாடு மாதிரியே தைரியமாக சாப்பிடலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை.
அம்மா, எனக்கு இருந்து கொஞ்சம் எடுத்துக்கோ.
என்ன சாமி?
ஸோ தலமலை வந்தோம். ஸோ அங்கே ஒரு ஸ்கூலில் வந்து பசங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. சரியா, இயற்கை சூழ்ந்த இடத்துல வந்து கிரிக்கெட். வா, சூப்பர்.
தோனி ஃபேன். பக்கடை. வாவ். தைரா.
தோனி
அதுக்கடுத்தது
இவங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரீ ஃபயர் பிச்சாண்டி.
Catch
wow Super
6 6 6. வீட்டுக்கு போய்த்தாதே சூரி போனா.
சூப்பர்.
Doddapuram. So பசங்களை கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா ஆர்டருக்கும் நம்ம கொடுத்தாங்க. பல வருடங்களுக்கு பிறகு கிரிக்கெட் விளையாண்ட சந்தோஷம். இது வந்து போனால் ஒரு மலை கிராமம், நல்லா ஒரு இயற்கை சூழ்ந்த இடம். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ். நாங்கள் வந்து ஈசாலா கப் நமதே ஆர்சிபி ஃபேன்ஸ்.
ஆ
ஆமாம், சரியா. சரி, அடுத்த வருஷம் சிஎஸ்கேவா ஆர்சிபியா அது 2025 பார்த்துக்கலாம்.
நாங்க சோத்தாலும் ஜெயித்தாலும் சிஎஸ்கே.
சிஎஸ்கே.
தோத்தாலும் ஜெயிச்சா சிஎஸ்கே. பிளே ஆஃபில் வந்து தோத்தாலும் அழுகலை.
நாங்க எதுக்கு அழுகணும்? எங்க டீம் ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்க தான் ஜெயிச்சது.
பாரு, இப்போ சின்ன பசங்கள்லாம் வந்து தைரியமாக.
First match.
First match நீங்கள் தான் ஜெயிச்சிங்களா? Super super. So அந்த மாதிரி தான் இந்த பசங்க மாதிரி தோத்தாலும் ஜெயித்தாலும் சிஎஸ்கே, நாங்களும் தோத்தாலும் ஜெயித்தாலும் ஆர்சிபி. ஓகேவா?
ஆனா நீங்க தமிழ்நாட்டுல இருந்துட்டு எதுக்கு ஆர்சிபி போயிருக்கு?
தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஆர்சிபியா அப்படிங்கிறீங்களா?
ஆ
அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு சிஎஸ்கேல எத்தனை பிளேயர் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க? இப்போ பார்த்தோம்னா வெளிநாட்டு பிளேயர் தான் இருக்கிறாங்க.
ஆ
அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் கூட இல்லை. ஏன் தோனியே தமிழ்நாடு கிடையாது.
பெங்களூர்ல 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 ஒருத்தருமா கர்நாடகா பேரு.
ம் தினேஷ் கார்த்திக், தினேஷ் கார்த்திக் விக்கெட் கீப்பிங்கு.
கர்நாடகனா கர்நாடகா கர்நாடகா
சின்னத்தலை. அவரு தமிழ். அதனால் வந்து இது இந்தியா. அதனால் வந்து இந்தியாவில் வந்து தமிழ்நாடு இந்த மாதிரி பிரிவினையெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆஃப் பண்ணுது.
யார் ஜெயித்தாலும் சந்தோஷம். ஓகேவா? இதான் வந்து தலைமலை. ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன கடையில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பசங்க கூட கிரிக்கெட் விளையாடிட்டு ஸோ அடுத்த வண்டி சத்தியமங்கலத்துக்கு வந்து ஒரு 2 o'clock இருக்குது. ஸோ தலைமலையில் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அரச மரம். ஸோ எந்த ஊர் போனாலும் அரச மரம் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இங்கே வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்தோம்னா ரொம்ப பெரிய அரச மரம். ஸோ அப்படிங்கிறது பார்த்தோம்னா சத்தியமங்கலம் டு பண்ணாரி, பண்ணாரியிலிருந்து திம்பசுத்தி ஏரி, அங்கிருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே ட்ராவல் பண்ணி வரணும். ஸோ பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னம்னா யார் வேணால் எப்போ வேணால் வந்துக்கலாம். அது குறிப்பிட்ட டைமில் தான் சத்தியமங்கலத்தில் பஸ் இருக்குது. அது போக நீங்கள் வரணும் அப்படின்னம்னா அந்த பர்மிஷன் வாங்கணும். ஸோ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு கிராமத்து அட்மாஸ்பியர் நாங்கள் போன வரைக்கும் நல்லா இருக்கிறதுன்னு பார்த்தா இன்னும் கிராமம் கிராமமாகவே இருக்குது. ஒரு மினிமம் ஒரு ஹோம் ஹோட்டல் அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இயற்கை ஒன்று வந்து. அப்புறம் பசங்க வந்து கிரிக்கெட் விளையாடுறதையும் போட்டேன். ரொம்ப அன்பாகவும் அழகாகவும் பேசினாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பர்.
சூப்பர்ண்ணா.